என்னடா சொல்ற? யார்கிட்ட கொடுத்து தொலைஞ்ச அந்த கோழிய? நீ யார்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லிடு.
அவங்க ரெண்டு பேருக்கு தான்.
இவங்க ரெண்டு பேரு.
அட கடவுளே, அந்த கிழவனுக்கு என்னதான் வேணும்னே தெரியலையே. ஒரு தடவை போய் கோழியை புடிச்சிட்டு வாங்கடான்னு சொல்றான், திடீர்னு பார்த்தா அந்த கோழி அவங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றான்.
பாவி நம்ம மேலேயே கோவத்தை காட்டுறான்.
இந்த கோழிக்காக இன்னும் என்னெல்லாம் பண்ண வெளியில இருக்கும் தெரியல. இது கோழியா இல்ல வேற ஏதாவது தெரியல. என்ன விட அதிகமா தெரியல.
வா வா மணி, இதுதான் சரியான நேரம். நாம இதை இங்கிருந்து தூக்கிட்டு போயிடலாம்.
இது யாருக்கும் தெரியாத அளவுக்கு நாம ஜாக்கிரதையா இருக்கணும்.
சீக்கிரம் சீக்கிரம்.
இதை இன்னைக்கு ஒரே அமுக்க அமைக்கிற வேண்டியதுதான்.
அமுக்கு.
நான் உங்களை எடுத்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். நீ அந்த கோழி கிட்ட இருந்து தப்பிக்கல நினைக்கலன்னு நினைச்சேன்.
நீ மட்டும் அவங்க ரெண்டு பேரையும் புடிச்சு வச்சிருந்தீன்னா இன்னைக்கு நான் மகாராஜா முன்னாடி குற்றவாளியா நின்னு இருக்க வேண்டாம்ல. ஒரு நிமிஷம். இப்போ அந்த கனிமணி கோழிய ஆச்சாரியார் வீட்டுக்கு தானே கொண்டு போயிருப்பாங்க. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த ரூபவதி இப்போ ஆச்சாரியார் வீட்டுக்குள்ள இருக்கும். கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. ஆச்சாரியார் வசமா சிக்கினாரு. டே குண்டப்பா, நீ என் செல்ல கூட்டிடா. உனக்கே தெரியாம நீ ஒரு நல்ல காரியம் தான் பண்ணிருக்க. இனிமே நடக்க போறத வேடிக்கை மட்டும் பாருங்க. ஆச்சாரியார்,
திடீர்னு இவருக்கு என்ன ஆச்சு? இவ்ளோ நேரமா கோவமா இருந்தாரு, இப்போ திடீர்னு கை கால் புரியாம ஆடிட்டு இருக்காரு.
மகா குரு தாத்தாச்சாரிய, மகா குரு தாத்தாச்சாரிய, மகா குரு தாத்தாச்சாரிய, மகா குரு தாத்தாச்சாரிய, மகா குரு தாத்தாச்சாரிய.
குரு தாத்தாச்சாரியார் அவர்கள் வாழ்க. குருதேவா, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாவும் இருக்கு. இந்த அரசவையோட கௌரவமே நீங்க தான். நம்முடைய ரத்தினங்கள்ல நீங்க விலை மதிப்பில்லாத ஒரு ரத்தினம். உங்க தீர்க்க தரிசன சக்தியை பாராட்டுறேன். அந்த சக்தியால தான் இன்னைக்கு ஒரு குற்றவாளி பிடிபட்டிருக்கான். குரு தாத்தாச்சாரியார் அவர்களே, நான் உங்களுக்கு என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன்.
நன்றி மகாராஜா.
மந்திரியாரே. ம்
உத்தரவு மகாராஜா.
மந்திரியாரே.
மகாராஜா,
நம்ம அரசவைக்கு அந்த குற்றவாளிய கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு.
உத்தரவு மகாராஜா.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, மன்னிக்கணும். என்னை காப்பாத்துங்களேன் ராஜகுருவே. மகாராஜா நீங்க சொன்னா மட்டும்தான் கேட்பாரு. ஏதாவது செஞ்சு என்னை காப்பாத்துங்களேன்.
உன்னை காப்பாத்தணுமா? எப்பவும் எனக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுறவன் நீ. மகாராஜாவுக்கு முன்னாடி என்ன கேவலமா சித்தரிக்கிறவன்.
மன்னிக்கணும் ஆச்சாரியாரே, உங்களை தப்பா எடை போட்டு தப்பு பண்ணிட்டேன். ஆனா இப்போ நான் அந்த தப்பு உணர்ந்துட்டேன் ராஜகுரு. நீங்க ஒரு மாபெரும் ஞானி, சகலமும் அறிந்தவர், சர்வ வல்லமை படைத்தவர், அறிவில் தலை சிறந்தவர்.
ம்
நீங்க ஒரு மகான் ஆச்சாரியாரே, நீங்க ஒரு மகான்.
ஆச்சாரியர் தாத்தாச்சாரியார், ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார், ஆச்சாரியர் தாத்தாச்சாரியார், ஆச்சாரியார் தாத்தாச்சாரியார்.
வாழ்க வாழ்க வாழ்க.
குருஜி,
குருஜி,
ம் ம் ஆ
சுவாமி,
கோழி என்னடா அது?
குருஜி, இது ஒன்றும் சாதாரண கோழி இல்ல, வாசுதேவனோட கோழி, அதாவது ரூபாவதி.
ஆமா, அதே கோழிதான்.
வாசுதேவனோட கோழியை நீங்க இங்க எதுக்காகடா கொண்டு வந்தீங்க?
உங்களை கோர்த்து விடத்தான்.
போச்சு.
சுவாமியுடைய லீலையை புரிஞ்சிக்கவே முடியாது. இவர் எப்போ என்ன பண்ணுவாருன்னு யாருக்குமே தெரியாது. வாழ்க பிரபு, வாழ்க.
டேய் அடி முட்டாளுங்களா, இந்த கோழி உங்களுக்கு எங்கடா கிடைச்சது?
குருஜி, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்கல்ல, எங்க ரெண்டு பேரும் எதுக்குமே உதவாத உதவாக்காரன்னு. ஆனா பாருங்க, இந்த கனியும் மணியும் சேர்ந்து இன்னைக்கு உங்களுக்காக அந்த ரூபாவதியே கொண்டு வந்து கொடுத்திருக்கோம்.
வாய மூடுங்கடா. கோழியை புடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னது என்னமோ உண்மைதான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா?
மகாராஜா, ஆச்சாரியார் தானே உங்ககிட்ட வந்து அந்த கோழி. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ரூபாவதி ராமகிருஷ்ணா வீட்ல இருக்குன்னு சொன்னாரே, இப்ப அது எங்க போயிடுச்சு?
அத பத்தி எனக்கே தெரியலையே. இப்ப எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அந்த ரூபவதி.
ரூபவதி, என் செல்ல ரூபவதி, நீ எங்கம்மா இருக்க? Buck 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 buck.
அமைதியா இரு தம்பி, அமைதியா இரு. ரூபாவதி கண்டிப்பா வந்துருவான்.
Buck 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 buck.
Maharaja வாழ்க. மகாராஜா, உங்களை காண ஒருவர் வெளியில் காத்திருக்கிறார்.
அனுமதி அளிக்கிறேன்.
உத்தரவு மகாராஜா.
Buck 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 buck.
சுவாமி,
நில்லுங்க. என்ன இது? இந்த பல்லக்குல இருக்கிறது யாரு?
வணக்கம் மகாராஜா, நான் தான் உங்க சேவகன் ராமகிருஷ்ணன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, என் முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழி தெரியலையா?
மகாராஜா, நீங்க தானே சொன்னீங்க மாளிகையில என்னோட கால் படவே கூடாதுன்னு. நான் என்ன பண்றது? ஒரு முக்கியமான காரியமா வந்தேன்.
அதுக்காக இப்படி வந்திருக்கியா?
ஆமா மகாராஜா, நான் உங்க உத்தரவை மீறவே இல்லை. பாத்தீங்களா, பல்லக்குல வந்திருக்கேன். என் கால் மாளிகையில படவே இல்லையே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய நகைச்சுவையை ரசிக்கிற மனநிலையில நான் இப்ப இல்ல. அப்படி என்ன முக்கியமான விஷயம்? எதுக்காக நீ இப்படி இந்த மாதிரி இந்த பல்லக்குல வந்திருக்கேன்னு சொல்லு.
மகாராஜா, மகாராணி சின்னாதேவியோடைய தம்பி வாசுதேவரோட கோழி. இல்ல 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 ரூபவதி, ரூபவதி சம்பந்தப்பட்ட விஷயம்.
வாசுதேவாவோட ரூபாவதி சம்பந்தப்பட்ட விஷயமா?
ஆமா மகாராணி, ரூபவதியே தான். மகாராஜா, உங்களுக்கு என் மேல கொஞ்சமாவது நம்பிக்கை இருந்ததுன்னா தயவு செஞ்சு என் கூட வாங்க. ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, தயவு செஞ்சு என் கூட வாங்கல.
மகாராஜா, ஒரு தடவை வாசுதேவாவோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. நீங்க கண்டிப்பா போயே ஆகணும்.
Buck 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 buck.
எனக்காகவாவது.
சரி மகாராணி சின்னாதேவி, உன்னுடைய ஆசை இதுதான்னா நான் நிச்சயமா போறேன்.
வாங்க மகாராஜா, திருப்புங்க திருப்புங்க சீக்கிரம்.
நில்லுங்க. பண்டிதனே ராமகிருஷ்ணா, உனக்கு இது சரின்னு தோணுதா? அதான் நான் நடந்து வருவேன், ஆனா நீ பல்லக்குல வருவியா?
என்ன இருந்தாலும் உங்களோட உத்தரவை என்னால மீற முடியாது இல்லையா அரசே?
நீ இப்பவே இந்த கணமே பல்லக்குல இருந்து இறங்கி என் கூட நடந்து வா.
ஆனா மகாராஜா.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது என்னுடைய கட்டளை. அதனால உடனடியா நான் சொன்னதை செய்.
உத்தரவு மகாராஜா. இறக்குங்க இறக்குங்க, பல்லக்கு கீழே இறக்குங்க இறக்குங்க. மெதுவா மெதுவா. புறப்படுவோம் அரசே.
டே முட்டாளுங்களா, நீங்க ஏன்டா இப்படி பண்ணீங்க?
நான் இந்த கோழி ராமகிருஷ்ணன் கிட்ட இருக்கிறதா சொல்லி அவன் மேல குற்றத்தை சுமத்திட்டு வந்திருக்கேன்.
ஆனா இது குருஜி
வாய மூடு. இது மகாராஜாவுக்கு தெரிஞ்சா எனக்கு மரண தண்டனை கொடுத்துருவாரு.
சீக்கிரமா கொடுக்கணும், கடவுள் வேண்டிக்க.
ஏன்டா என் முகத்தை அப்படி பாக்குறீங்க? இது மகாராஜாவோட மச்சான் வாசுதேவனோட கோழிடா. முதல்ல அதை புடிச்சு கொண்டு போய் வெளியே விட்டுட்டு வாங்க. என் வீட்டுக்குள்ள அது இருக்க கூடாது. புடிச்சிட்டு போங்கடா.
சரி குருஜி, இப்பவே கொண்டு போய் விட்டுடுறோம்.
நானும் வரேன், வாங்க. புடிங்க புடிங்க.
இந்த பக்கம் புடி.
புடுறா.
இது குருதேவரோட வீடாச்சே.
ஆமா மகாராஜா, அதனாலதான் இப்ப நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். நாம தேடுற கோழி ஆச்சாரியார் வீட்டுல தான் இருக்கு.
ஆனா குருதேவர் அந்த கோழி உன் வீட்டுல இருக்குன்னு சொல்றாரே, ஆனா நீ குருதேவரோட வீட்டுல இருக்குன்னு சொல்ற.
என்ன நம்புங்க அரசே, கோழி உண்மையிலேயே இப்போ இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு.
சரி வா.
உத்தரவுங்க.
வா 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 வா, வந்துரு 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 வந்துரு.
ஆமா,
வாங்க வாங்க வாங்க.
முட்டாளுங்களா, கோழியை கூப்பிடுறீங்களா இல்ல அழகான பொண்ணை கூப்பிடுறீங்களா?
குருஜி, நாங்க அப்படி எல்லாம் எதுவும் பார்க்கல.
அந்த மாதிரி கண்ணோட்டத்துல பாக்குற என்ன எங்களுக்கு கிடையாது. நாங்க ரொம்ப நல்ல பசங்க குருஜி.
இருங்கடா, நாம மூணு பேரும் சேர்ந்து அத லாவகமா பிடிக்கணும். புடிங்க புடிங்கடா.
குருஜி
தப்பிச்சிடுச்சு, போயிடுச்சுடா, வெளியே ஓடி போயிடுச்சு. கடவுள் புண்ணியத்துல அந்த கோழி இங்க இருந்து போயிடுச்சு. இனி அந்த கோழியை என் வீட்டுல நான் ஒளிச்சு வச்சிருக்கேங்கிற பழி நிச்சயமா என் மேல வராது.
அப்படிங்களா?
குருஜி, கோழி தான் போயிடுச்சுல, அப்புறம் எதுக்காக நீங்க தேவையில்லாம பயப்படுறீங்க?
குருஜி, ஒரு நொடியில நீங்க தப்பிச்சிட்டீங்க.
மகாராஜா, மகாராஜா, இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல மகாராஜா. அந்த கோழி ராமகிருஷ்ணன் வீட்டுல தான் இருந்தது. இந்த முட்டாளுங்க தான் அதை புடிச்சு இங்க கொண்டு வந்தாங்க மகாராஜா. ஒருவேளை நீங்க தண்டனை கொடுக்கணும்னா இவங்களுக்கு கொடுங்க மகாராஜா.
அப்படியா? இவங்க ரெண்டு பேரும் தானா?
மகாராஜா, இவங்க ரெண்டு பேருக்கும் உடனடியா மரண தண்டனையை கொடுத்துருங்க.
என்னது குருஜி?
நாங்க என்ன பாவம் பண்ணனு சொல்லுங்க.
நாங்க உங்க சிஷ்யர்கள் தானே குருஜி.
உங்களுக்கு நாங்க எவ்வளவு சேவை செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா ஐயா?
விடுங்கடா.
குருதேவா, உங்க சிஷ்யர்களை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
ஆகட்டும் மகாராஜா, அமைதியா இருங்கடா.
மகாராஜா, அந்த கோழி.
என்ன கோழி ராமகிருஷ்ணா? அதுதான் பறந்து போயிடுச்சே. எனக்கு அந்த கோழி திரும்ப வேணும். அந்த கோழியை பிடிச்சு கொண்டு வர போறது யாருன்னு சொல்லுங்க.
மகாராஜா, மரண தண்டனை அறிவிச்சதுனால அந்த கோழியை யாரும் பிடிச்சிட்டு வர மாட்டாங்க. ஒருவேளை நாம பரிசு கொடுக்கறதா அறிவிச்சோம்னா அது வெற்றிகரமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த தீர்வு நல்லா இருக்கே ராமகிருஷ்ணா. நான் கோழியை பிடிச்சு அரசவைக்கு கொண்டு வரவங்களுக்கு இருபத்தஞ்சு பொற்காசுகளை பரிசா கொடுக்கறதா அறிவிக்கிறேன். குருதேவா, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
நல்ல யோசனை மகாராஜா.
குருஜி, இது என்ன அநியாயமா இருக்கு? கோழியை நாங்க பிடிச்சா எங்களுக்கு மரண தண்டனை.
வேற யாராவது பிடிச்சு கொண்டு வந்தா மட்டும் அவங்களுக்கு பரிசா? என்ன கொடுமை குருஜி.
வாயமூடு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
எனக்கு அந்த கோழி வேணும். பரிச பத்தி நாட்டு மக்களுக்கு உடனே அறிவிக்க சொல்லு.
கண்டிப்பா மகாராஜா.
எங்க இருக்கு என்னோட ரூபாவதி? எனக்கு அது வேணும். Buck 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 buck.
அமைதியா இரு வாசுதேவா, அமைதியா இரு. உன் கோழி கடிச்சு.
ரூபாவதி,
அததான் சொல்ல வந்த. ரூபாவதி.
மகாராஜா, அந்த தங்க முட்டையிற கோழி என்கிட்ட தான் இருக்கு.
இல்ல, என்கிட்ட இருக்கு.
பொய் சொல்றாங்க, அது என்கிட்ட தான் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, அது என்கிட்ட தான் இருக்கு.
என்கிட்ட தான் இருக்கு. நான் தான் சொல்றேன்ல, என்கிட்ட தான் இருக்கு. இல்ல.
அமைதி.
மகாராஜா, நாம ஒரு கோழியை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனா இங்க ஏகப்பட்ட கோழியை கொண்டு வந்திருக்காங்க. மகாராஜா, அலசி ஆராயாம கொடுக்கப்படுற யோசனையால இந்த மாதிரி தான் நடக்கும். பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்னதை கேட்டு தங்க முட்டையிடுற கோழியை கொண்டு வரவங்களுக்கு இருபத்தஞ்சு தங்க நாணயங்களை பரிசா கொடுக்க போறோம்னு அறிவிச்சோம் இல்லையா? நீங்க தானே அறிவிச்சீங்க மகாராஜா. அது அப்பாவி மக்களையும் பேராசக்காரங்களா மாத்திடுச்சு மகாராஜா. எல்லாரும் அவங்க அவங்களோட கோழிகளை கொண்டு வந்து அவங்க அதிர்ஷ்டத்தை பரிசோதிக்க வந்திருக்காங்க. பண்டித ராமகிருஷ்ணா, சொல்லு, இப்ப எப்படி கண்டுபிடிக்க போற நம்ம வாசுதேவரோட ரூபவதிய?
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
உன்கிட்ட இதுக்கு ஏதாவது யோசனை இருக்கா?
ஒரு யோசனை இருக்கு மகாராஜா. எது போலி எது உண்மைங்கிறத இப்ப நீங்களே தெரிஞ்சுக்க போறீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நன்றி தேவி.
முந்திரியா? வாசுதேவோட கோழி முந்திரி சாப்பிடுமா?
பிரமாதமான யோசனை ராமா. முந்திரிய பார்த்ததும் வாசுதேவனுடைய கோழி ஓடி வரப்போகுது. இந்த பிரச்சனைக்கு நீ ரொம்ப சுலபமான வழி கண்டுபிடிச்சிட்ட.
வேலைக்கே ஆகாத யோசனை. எவ்வளவு முந்திரி பாதாம் வீணா போச்சுன்னு பாத்தியா?
டேய் குண்டப்பா, நீ தானடா சொன்ன இந்த கோழிக்கு முந்திரினா ரொம்ப பிடிக்கும்னு.
நான் எப்ப சொல்ல? எல்லா கோழியும் முந்திரி சாப்பிடுமே, நீ ஏன் நல்லா பாலு.
இப்ப நான் என்னடா பண்றது?
மகாராஜா, இவன் இந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிட்டான். மகாராஜா, இவன் உங்களோட என்னோட மொத்த தர்பார்ல இருக்கிறவங்களோட நேரத்தையும் வீணாக்கிக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு ஆளை போய் நீங்க சிறப்பு ஆலோசகனா நியமிச்சிருக்கீங்களே, இவனால ஒரு கோழியை கூட கண்டுபிடிக்க முடியல.
மகாராஜா, என்கிட்ட இன்னும் ஒரு அருமையான யோசனை இருக்கு.
என்னது அது? இந்த தடவை கோழிகளுக்கு வடை பாயசத்தை வைக்க போறியா? நேரத்தை ஏன் வீணாக்கிக்கிட்டு இருக்க பண்டித ராமகிருஷ்ணா?
மகாராஜா, எனக்கு ஒரே ஒரு கடைசி வாய்ப்பு தந்தீங்கன்னா.
ஆகட்டும், இன்னொரு வாய்ப்பு கொடுக்கறேன்.
ஆகட்டும். வாசுதேவா, நீ உன் கோழி மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கியோ அதே அளவுக்கு அதுவும் உன் மேல அன்பு வச்சிருக்குல்ல? இல்ல, நீ போய் சொல்றதானே?
இல்ல இல்ல, என் ரூபாவதி என் மேல உயிரையே வச்சிருக்கு.
அப்ப நிரூபிச்சு காட்ட முடியுமா?
என்னன்னு?
அதான் ரூபவதி உன் மேல அன்பு வச்சிருக்கா இல்லையாங்கிறத காட்ட முடியுமா? நீ ரூபவதிய கூப்பிட்டு பாரு. ஒருவேளை உன் குரலை கேட்டு அது உன்கிட்ட வந்ததுன்னா நீ அது மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கியோ அதே அளவுக்கு அதுவும் உன் மேல அன்பு வச்சிருக்குங்கிறது நிரூபணம் ஆயிடும்.
இப்பவே நிரூபிக்கிறேன்.
வா.
Buck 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 buck. Rupavathi, buck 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 buck. Rupavathi, buck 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 buck. Rupavathi. பாத்தீங்கல்ல, என் ரூபாவதி வந்துருச்சு. இப்பவாவது இது என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது என்ன பண்ணிட்டு இருக்கு?
முட்டையிடுதுன்னு நினைக்கிறேன்.
அட, அங்க பாருங்க, அது தங்க முட்டையிடுது.
ஆமா, தங்க முட்டையிடுது.
நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல.
அதிசயமா இருக்கு கண்ணி.
அட, அங்க பாருங்க, தங்க முட்டையிடுது.
தங்க முட்டை ஆமா,
ஆமா, தங்க முட்டையிடுது.
என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. அட, தங்க முட்டை தான்.
தங்க முட்டையா?
இங்க பாத்தீங்களா? நல்லா பாருங்க, நான் தான் சொன்னேன்ல, ரூபாவதி தங்கத்தையே முட்டையா போட்டிருக்கு.
அற்புதம் வாசுதேவா, உன்னுடைய கோழி தங்க முட்டையிடுதே. மகாராணி சின்னாதேவி.
சொல்லுங்க மகாராஜா.
நீங்க வாசுதேவன அவனுடைய கோழி, அதாவது ரூபவதியோட அந்த தங்க முட்டையோட மறுபடியும் அந்த புறத்துக்கு கூட்டிட்டு போறீங்களா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
உன்னுடைய அறிவு திறனாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் எங்களோட வாசுதேவனுக்கு அவனுடைய ரூபவதி மறுபடியும் கிடைச்சிருச்சு. உனக்கு எவ்வளவுதான் நன்றி சொன்னாலும் அது குறைவாதான் இருக்கும். ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் இன்னும் புரியவே இல்லை. முதல்ல நீ எதுக்காக அந்த கோழியை திருடின?
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா உங்களாலதான் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்ய வேண்டியதாயிடுச்சு.
என்னாலயா?
நீங்க சபையில எல்லார் முன்னாடியும் இந்த ரூபவதி தங்க முட்டையிடுற ஒரு கோழின்னு சொல்லி அது உயிருக்கே ஒரு பெரிய ஆபத்தை உருவாக்கிட்டீங்க.
நீ என்ன சொல்ல வர?
மனுஷனுக்கு இயற்கையாவே பேராசை இருக்கும். அப்படி இருக்கிறப்போ தங்க முட்டையிடுற ஒரு கோழி கிடைக்குங்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்போ அந்த ஆசை ரெட்டிப்பாயிடுமே. அரண்மனையில இருக்கிற பலரே இந்த கோழியை திருடி செல்வந்தர்களாகணும்னு கனவு கண்டாங்க.
நீ சொல்றது என்னமோ உண்மைதான் ராமகிருஷ்ணா. என்னையே அறியாம இந்த சின்ன தவறு நடந்துருச்சு.
சின்ன தப்பு இல்ல அரசே, என்னோட விஷயத்துல வாழ்வா சாவாங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
என்னங்க?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மகாராஜா நம்மளோட ராஜ்யத்துல ராமகிருஷ்ணன் மாதிரி என்ன மாதிரி ஆளுங்களும் இருந்தா நம்ம ராஜ்யத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
அதுல சந்தேகமே இல்ல குருதேவா, சந்தேகமே இல்ல. பண்டிதனே ராமகிருஷ்ணா, சொல்லு, இதுக்கு பரிசா உனக்கு நான் என்ன கொடுக்கணும்?
பரிசா நான் கேட்க நினைக்கிறத எல்லார் முன்னிலையிலையும் நான் கேட்க முடியாது மகாராஜா.
சரி, அப்படின்னா என் பக்கத்துல வந்து கேளு.
இத வந்துட்டேன் அரசே. மகாராஜா, நீங்க பெருந்தன்மையோட ஏதாவது கொடுக்கறதா இருந்தா என்னோட இந்த வேண்டுதலை மட்டும் அங்கீகரிங்க. வாசுதேவரையும் அவரோட கோழியையும் சீக்கிரமா ஊருக்கு அனுப்பிடுங்க, அதுவே போதும் எனக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உண்மையை சொல்ல போனா என்னுடைய ஆசையும் அதுதான். <laughs>